இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதா இப்படியாவது இஸ்லாமியர்களை அடக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் மோடி இல்லை மோடியினுடைய முன்னோர்கள் இல்லை நூறாண்டு பழமை வாய்ந்த ஆர் எஸ் எஸ் சங்கிகள் இல்ல எந்த கொம்பனாலையும் என் இஸ்லாமுடைய உணர்வையும் உணர் இணைச்சியும் தன்பான உணர்ச்சியும் அவர்களால் அடக்கி ஆண்டு விட முடியாது இந்த சமூகம் அன்புக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு சமூகம் இந்த சமூகத்தை அன்பு வழியால் அரவணைத்துக் கொள்ளலாமே தவிர ஆதிக்க அரசு கையில் இருக்கிறது காவல்துறை கையில் இருக்கிறது நீதிமன்றங்களை வைத்துக் கொள்கின்ற ஆற்றல் இருக்கிறது அல்லது தேர்தல் ஆணையத்தை தன்னகத்தில் வைத்துக் கொள்கிற ஆற்றல் இருக்கிறது முப்படையின் தளபதிகளை கலைத்து முப்படைகளுக்கும் தலைமை தளபதி சங்கிகளை நியமித்துக் கொள்வதற்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இந்திய நாட்டு மக்கள் கடந்து போகலாம் பௌனிக்கலாம் பௌரமாக இருக்கலாம் ஆனால் என் இஸ்லாமுடைய உணர்வெழுச்சி பிரச்சனைகளில் அவருடைய உரிமை பிரச்சனைகளில் நீங்கள் அளவுக்கு மீறி ஆட்டம் போட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் கொட்டம் ஒரு நாள் அடக்கப்படும் நரேந்திர மோடி அவர்களை என்பதை மட்டும் இந்த கூட்டத்தின் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன் நீ பிறப்பதற்கு முன்னாடி உங்க அப்பா பிறப்பதற்கு முன்னாடி உன் தாத்தம் பிறப்பதற்கு முன்னாடி இந்த மண்ணின் பல்லாயிரக்கணக்கான கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துகளுக்கு சொந்தமாக கூடி வருவதான் இந்திய நாட்களின் இஸ்லாமியர்கள் இந்த தேசத்தின் விடுதலையில் அவருடைய பங்கு இந்த தேசத்தை நிர்மாணித்ததில் அவருடைய பங்கு இருக்கிறது இந்த தேசத்தின் விடுதலைக்கு இன்னும் தந்திட்டதிலேயா அவருடைய பங்கு இருக்கிறது இப்படி இதனால் நாடாளுமன்ற முறைகள் ஒழுங்கு செய்யப்பட்டதில்லை அவருடைய பங்கு இருக்கிறது

பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது வகுப்புக்கு சொந்தமானது அதை முறைப்படுத்தி ஒழுங்குபடுத்தி அதில் முறையான வருமானத்தை ஈட்டினாலே இந்த வானகர் முழுவதும் வாழ்கின்ற ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான நேர்மை இஸ்லாமிய குடும்பங்கள் பசி பட்டினி இல்லாமல் வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர முடியும் நகரத்துல மட்டுமல்ல என் தொகுதி முழுக்க இருக்கிறது நெய்வேலி தொகுதி முழுக்க இருக்கிறது இந்த மாவட்டம் முழுக்க இருக்கிறது தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது ஆனால் இதையெல்லாம் இன்றைக்கு பலதாக்கிக் கொள்கின்ற ஒரு முயற்சியில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள் பொது சிவில் சட்டம் என்று ஒரு மோசமான ஆதிக்க அரச பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வந்து எமது மக்களை நீங்க மிரட்டி பார்க்கிறீர்கள் நான் கேட்கிறேன் இந்திய நாட்டின் வரலாற்று பக்கங்களை நரேந்திர மோடி அவர்களை தயவு செய்து பணியில் அப்படி வரலாற்று பக்கங்களை புரட்டிருக்க போது கால வரலாற்று பக்கங்களை புரட்டு வேலூர் சிப்பாய் கழகத்தை தொடங்கி மாவுசி அவர்களுடைய கப்பலோட்டிய மாவசியில் தொடங்கி இந்த தேசத்தை நிர்வாணிப்பதற்காக வங்கிகள் தொடர்ந்ததில் இருந்து எல்லா நிகழ்வுகளிலும் மிகப்பெரிய செல்வதாக வாழ்ந்த எமது இஸ்லாமிய உறவுகள் அள்ளி கொடுத்த கொடை என்பது ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் அல்ல லட்சக்கணக்கான கோடி என்பதை நரேந்திர மோடி அவர்களை படித்து தெரிந்து கொண்டு பேசுங்க அமித்ஷா நரேந்திர மோடிகளும் நிர்மலா சீதாராம் விமர்சனம் செய்தால் இன்றைக்கு இந்த சமூகத்திலே பிறந்த காந்தி கொடுக்கிற உயர்வை சேர்ந்தவர் சொல்லுகிறான் ஒவ்வொரு காவல்நிலையுமாக சென்று ஒவ்வொரு கமிஷனர் அவர்களாக சென்று புகார் கொடுக்கிறான்

அவங்க அந்த பேண்ட் போட்டு ஷூ போட்டு ஒரு ராணுவ வீரர்கள் அணிவகுப்பது போல அணிவகுத்து அதை போவாங்க நாமும் காலை போட்டு தம்பிகள் வந்து கூப்பிட்டாங்க நல்லா காப்பு கட்டி நல்ல சின்ன சின்ன பசங்க அவங்க ஒரு ராணுவ வீரர்கள் மாதிரி ஒரு போலீஸ்கார மாதிரி தான் இருந்தாங்க கரும்பு சட்டை போட்டு கரும்பு சட்டை போட்டு என் வீட்டுல இருந்து என்ன என்ன கூப்பிட்டு வந்தாங்க இது நம்ம ஊர் அவங்க என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொன்னாங்க அப்ப ஒப்பீட்டுக்காக சொன்ன அமமுகவா இருந்தாலும் எஸ்டிபிஐயாக இருந்தாலும் எந்த அமைப்புகளாக இருந்தாலும் வருகின்ற தலைவர்களை அழகாக மார்ச் பாஸ் பண்ணி கூப்பிடுவாங்க ஒரு ஒழுக்கொண்டி சிப்பி எல்லாம் சாவணை கட்சிகள்ல இருக்கு அப்படின்னு சொன்னடா இது தவறா இது போலீஸோட ஒப்பிட்டு பேசிக்கணும்டா ராணுவத்தோட ஒப்பிட்டு பேசிக்கணும் என்ன அப்பப்போ போட பயிற்சி கொடுத்து பணம் கொடுத்து ராணுவ எங்களை கட்டமைப்பை உருவாக்குவதற்கு முன்கலத்தி ஏ ஆக நின்றவன் என் இஸ்லாமிய சகோதரவை என்பது அத்தனை வகாற்று மாட்டங்கள் இருக்கு அதை ஒரு தப்பிட்டு சொன்னதுக்காக வேற டிப்ராவிட்ட போத்து

இன்னைக்கு பிஜேபி வாடகை சீனிவாசன் வேல்முருகன் பொது மொழி புகையா பரவலே கிடையாது நான் தனியா இருக்கும் கேட்க மாட்டேன் இங்க பாருங்க மேலையில இத்தனை துண்டு அறிக்கல இத்தனை கட்சிகள் எல்லா எல்லாத்திற்கும் மேலாக நான் அறிக்கின்ற என் நட்புக்காக உயிரே கொடுக்கின்ற எனதுமே இஸ்லாமிய உறவுகளை தன்னகத்தான் பல குடும்பங்கள் ஆண்டாண்டுதான் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலமா குடும்ப உறவுகளாக நாங்கள் பழகிறோம்

கலைஞர் கூட்டு சொன்னார் பாவை விற்று ஒன்றும் பயிர்ப்பாலும் என் ஒவ்வொரு தமிழ்ச்சியும் இஸ்லாமிய சகோதரரும் வேலுநாட்சியாக தான் அஞ்சலி அம்மா இருக்குதான் அது உங்க பாடல சொல்ற அண்ணாச்சர் அணிங்க தான் அதனால உங்க பம்பாத்து வேலை எல்லாம் எங்க கிட்ட வேகாது இந்த மிரட்டுறது உருட்டுறது வழக்கு போடணுங்கிறது கைது செய்ய நான் என் குடும்பம் என் சகோதரர்கள் என்னோடு இருக்கிற தமிழ்மார்கள் உங்க நாடாளுமன்றத்தில் சட்டம் அந்த இந்திய சொல்லக்கூடிய அத்தனை வழக்குகளையும் சந்தித்து தான் தமிழ்நாட்டின் அரசியல் நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால பொதுவாக இருக்கிறேன் என்னுடைய பங்களி பன்னூட்டி ஆறில் தொடங்கி இன்றைய தளபதி முதலமைச்சர் வரை எல்லா தலைவர்களும் பலர்கிறேன் பேசுகிறேன் முரண்படுகிறேன் முதலில் இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் அனைவரும் கைதட்டி நன்றி சொல்ல வேண்டிய ரெண்டு தலைவர்கள் ஒன்று இந்த மிகவும் முந்திரி காட்டை நம்பி விவசாய பூமிகளை நம்பி வாழ்ந்த இந்த பண்ருட்டி தொகுதியில் இருந்த போது மஞ்ச நகர் மைதானத்தின் அரசு விழாவே ஏதும் என் பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று கேட்டு கேட்ட மாற்றத்தில் கண்டிப்பாக தமிழின தலைவர் கலைஞர் அவர்களுக்கு என் தொகுதி மக்களின் சார்பாக நெஞ்சம் மிக நன்றியை அவர்களுக்கு நான் செலுத்திக் கொள்ள விரும்புகிறேன் அதே மாதிரி என்னுடைய மூன்றாவது வரை இந்த தொகுதி மக்கள் வாக்களித்து என்னை வெற்றி செய்திருக்கிறார்கள் என் காலத்தில் என் தொகுதி மக்கள் எவ்வளவு லெட்டர் கொடுத்தாலும் பெரிய ஆஸ்திரத்தில் இடம் நின்றாங்க புத்தகத்துக்கு நடப்புடா இடம் நின்றாங்க விழுப்புரத்துக்கு அப்புறம் இடம் அதனால் தொடர்ந்து நான்கு நான்காண்டு காலமாக அதை முதலமைச்சரை சொல்றாரு கோபமா வருது வேல்முறையில் பேசுறதுதான் கோபம்தான் வருது என்ன செய்யுது வேல்முருக்கும் கோபம் தான் இருக்கு சொல்லி சொல்லிவிட்டு சொன்னார் கோபம் இருக்கிற இடத்தில் நான் குணம் இருக்கும் பல்லு தொகுதியில் அறிவிக்கிறேன் என்று அறிவித்தார் அதற்காகவும் நாம் சார்பாக இந்த தொகுதி மக்களின் சார்பாக தளபதி அவர்களுக்கு என் மெஞ்ச நிகழ்ந்த நன்றியை உங்களின் சார்பாக தெரிவித்துக் கொண்டது அப்புறம் நம்ம நெல்லி மணி ஒரு அற்புதிகளும் கேட்டாங்க அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டு புதிய கட்டணம் கட்டி முடிவு தருவாயில் இருக்கிறது விரைவில் இந்த கூட்டத்தொடரில் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவர்களும் செவையர்களும் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக அதை உருவாக்கி தருவேன் அப்புறம் நீண்ட அதை இடிச்சுட்டு ஒரு நூறு பெட்டன் ஹாஸ்பிட்டலா கட்டணும்னு வேண்டுகொள்ப்பேன் அதற்காக முதற்கட்டமாக பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு தற்போது பணிகள் குறைந்து நம்ம பட்டாம்பாக்கம் பகண்ட நம்முடைய இனதிரி மங்கலம் கொளுநம்ப நம்முடைய பகுதி இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் கரையோர மக்கள் அதை ஒட்டி இருக்கிற எல்லா கிராமமே தான் கிராமத்து பேரரசு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கு மொழி கிராமத்து மாதிரி நிறைய பகுதி மழை வேலை வந்து அரிசிக்கு போகுது தடுப்பு சூடு வேண்டும் கேட்ட தடுப்பு சூழக்கூடிய தடுப்பணைகள் வேண்டும் கேட்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்பாரும் சட்டமன்ற கூட்டத் கூட்டத்தொடரில் முப்பது கோடி ரூபாயில் கிராமங்களுக்கு தண்ணீர் புகாத தடுப்புச் சோழர்களும் அறுபது கோடி ரூபாயில் தடுப்பணைகளையும் கட்டித் தருகிறேன் என்ற உறுதியளித்திருக்கிறார் என்னை பொறுத்தவரையில் அத்தனை இஸ்லாமிய உறவுகளும் நண்பர்களும் தமமுக தோழர்களும் மணிநேய மக்கள் கட்சியினுடைய தோழர்களும் இந்த தொண்டறிக்கில் இடம்பெற்றிருக்கிற ராஜதரையில் தொடங்கி சிபிஎம் சிபிஐ விடுதலை சிறுத்தைகள் மதிமுக காங்கிரஸ் என்று எல்லாரும் சேர்ந்து வாக்களித்து வெற்றி பெற செய்ய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்ப வேண்டுமோ அதை எல்லாம் எழுப்பி இந்த தொகுதி மக்களுடைய நீங்களால் கோரிக்கைகள் பெரும்பாலும் இப்போ படிச்சா சார்மணுக்கு கோரிக்கை வச்சு இந்த கோரிக்கை வச்சு பேசினா இந்த சப்ஜெக்ட் பேசலாம் வெறும் மாமியோடையும் வெறும் அமித்ஷாவோடையும் வெறும் மோடியோடையும் முடிச்சிருப்பார் கோரிக்கை வச்சு பிரஷா சொல்றேன் ஒரு மக்கள் பிரதியா சட்டவன்ற உழைப்புனா என்னுடைய கடமை என்ன என்பதை உணர்ந்து சட்டவாண்டத்தில் பேசுவதும் கேள்வி எழுப்பதும் கவனயருக்கு ஒத்திவைப்பு தீர்மானங்களை கொண்டு வந்து பேசுவதும் பேசியிருக்கிறேன் ஆனா உங்களை மட்டும் எனக்கு ஆதரவனம் பாத்திரமா வரும் அது என்னன்ன அரசிகளை கூறியிருக்கிறேன் இங்கே ஒரு மகர்ஷா ஒரு ட்ரெஸ்ட்டு இப்போ ஜாகிரனா போன எவ்வளவு தரன்ட்டாங்க நல்லவரங்கள் நிறைய பேர் நோட்ட முறையில இஸ்லாமியர்களுக்கு அவருடைய உழைப்பு ஒரு மதிய தரங்குறாங்க அந்த மதர்ஷா போட ஒரு பள்ளிக்கு அமைப்புல ஏதோ சக்கி பையன் ஒரு மொட்டை பெட்டிஷன் போட்டா மொட்டை என்றதுக்காக நம்ம அதிகாரிகள் சுத்த விட்டுக்கிட்டே இருக்கலாம் யாருக்கிட்டதான் வந்தாங்க கமிஷனர் கூட்டு சொன்னேன் அதுக்கு முன்னாடி தாசில்தார்கிட்ட சொன்னேன் ஆர்டிஓ கிட்ட சொன்னேன் கலெக்டர்கிட்ட சொன்னேன் இப்ப எஸ்பி இருக்கின்றாங்க இந்த கூட்டத்தின் வாயாக என்னுடைய அன்பான வேண்டுகோள் போன கூட்டத்தொடர்ல இது குறித்து ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை நான் சட்டப்பேரவைக்கு அளித்து அது எல்லா அதிகாரிகளுடைய சுற்றுச்சூழல் சுற்றறிக்கைக்கு சென்றிருக்கிறதே இந்த கூட்டத்தொடர் முடிவதற்குள் சேர்மன் கமிஷன் பண்ணுவாரோ எனக்கு தெரியாது இந்த கூட்டத்தொடருக்குள் இங்கே வாழ்ந்த பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய உறவுகள் நாளை தலைமுறைக்கான ஒரு கல்வி போகின்ற ஒரு இடமாகவும் ஒரு பள்ளிவாசலும் இங்க எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு அதனாலதான் நீங்க போய் இருந்து ட்ரம்போட கை கொடுக்குறீங்க நாங்க இந்தியா மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடுன்றீங்க மாணவ நிறந்த மாணவ நாடுன்றீங்க அந்த மாணவ நிரந்த நாட்டில் ஒரு பள்ளிவாசலை கட்டி கொள்வதற்கு என் இஸ்லாமிய உறவுகள் எங்க தலைவர் செயலாளரா என்ன பார்க்காத நாட்களே இல்லை கேட்காத நாட்களே இல்லை ஏன் இல்ல உங்களுக்கு இவ்வளவு காலதாமதம் எதற்காக நீங்க காலதாமதம் பற்றி இருத்தடிக்கிறீங்க அவங்களுடைய சொந்த இடம் காசு போட்டு வாங்கியிருக்காங்க அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல கட்டுறாங்க இல்ல ஒரு மதசா பள்ளியை கட்டுறாங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை

ஒருவருக்கு ஒருவர் திருப்பரம் குன்றத்தில் நீ மலையின் பெயரால் மத கடவுளை இடம் இல்லை என்று நிரூபிப்பதற்காக மதுரைக்கு செல்ல நான் மதுரையில போய் சமூக ஏற்படணும்னு பேசுற

கட்டி முடிப்பதற்கு நாட்டில் இருக்கிற அரசு அதிகாரிகள் ஒத்து வரவில்லை என்று சொன்னால் எப்படி சந்திக்கணுமோ அப்படி சந்திப்பது எச்சரிக்கையா நான் பேசுறேன் எச்சரிக்கை வர போது யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ண போற யார் உங்களுக்கு உச்ச நீதிமன்ற உயர்நீதிமன்ற வழக்கு மட்டும் தடுத்தா அவங்க உழைச்சி சம்பாதிச்சு சொந்த இடம் வாங்கி வச்சிருக்காங்க அதுல ஒரு மனசா கட்டுறாங்க அது எவ்வளவு ஒருத்தம் கொடுத்தா மனுவுக்காக அது ஒரு இது வருமா கொலி கேட்கறது எனக்கு உறவு துறை நண்பர்களின் பேச்சை பதிவு செய்வீர்கள் இப்போது இந்தியா நாளை புதிய ஆவட்ட கார் கண்காணிப்பாளர் இடமே என் ஓசிக்காக காத்திருக்கிறது என்று சொல்றார்கள் இந்த நகரத்தினுடைய டீச் கீழே இருக்க நம்மளை உறவு துறையில் இருக்கிற வைரதிகாரிகள் உடனடியாக இந்த மயிலை க்ளீன் செய்து ஒற்றுமை பெற்று அடுத்த ஆண்டுக்குள் கண்டிப்பாக இந்த மதரசா பள்ளிவாசல் இயங்க வேண்டும் அதற்குரிய நடவடிக்கைகளை அரசு உறவுத்துறையும் செய்ய வேண்டும் என்று வேண்டு அப்படி இல்ல அப்படின்னா

ஒரு சித்தாந்தத்தை அவன் இன்னைக்கு இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட என் சக உறவுகள் ரத்த உறவுகள் அவர்களை நீங்க அவர்களை எதிர்ப்பது அவர்கள் தேவையில்லாமல் வந்து கிழக்கு செந்தில் வேறு சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை இங்க எந்த பரிவார கும்பல்கள் மதவெறி கும்பல்கள் ஆதிக்கமா இருக்கிறோம் அடர்த்தியா இருக்கிறோம் இந்துக்கள்

என் உறவுகள் ஆண்டாண்டு காலமா அவர் வழிபடுவான் பள்ளிவாசல் இருக்கும் மசூதிகள் இருக்கும் அங்கெல்லாம் போய் பார்த்து எங்க பிரச்சனையை பார்க்கறது எங்க எங்க அண்ணா என்ன பன்னெண்டு மட்டும் நல்ல ரெண்டே பேர் இருக்கு அந்த பிரச்சனையை சொல்லுங்கன்ற

பெண்கள் வேற உட்காந்து கண்ணீத்திற்குரியவர்கள் உரியவர்கள் முன்னால் குறித்து ரொம்ப கண்ணியமற்றியமற்ற அதனால எந்த தொந்தரவும் இல்லாத இந்த நாட்டுல ஒரு அமைதியாக அண்ணன் சப்பியா மாமன் வச்சானா உறவுகளோடு வாழ்றோம் வாழ்ற காலத்துல எதுக்கு சண்டை எதுக்கு அடிதடி எதுக்கு வெட்டு குத்து எதுக்கு மோதல் எதுக்கு ஜீ ஒழிக இதெல்லாம் எதுவும் வாண்டா எல்லாவற்றையும் பார்த்துட்டு தான் எல்லாரும் இருக்கிறான் ஜாதி யாருக்கும் சதச்சம் நல்ல அதனால தேவையில்லாம இங்க மதரசா கட்டுறது தடுக்கிறது நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நாங்க போராடுன்றது நாங்க புது போடுன்றது இந்த மிரட்டல் உருக்கள் எல்லாம் எதுவும் வேண்டாம் அமைதியான மொழியில் அறவழியில் அவரவர்கள் வழிபாடு அவரவர்கள் தெய்வங்களை வணங்குவதற்கு போற்றுவதற்கு எல்லா உரிமைகளும் இருக்கு அதை இந்த இஸ்லாமியர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க பன்னெண்டு காலமா செய்யறாங்க பல்லாயிரம் ஆண்டு காலமா அதனால நான் சொல்லுகிறேன் அதனால வந்து இதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும் இப்ப செம்மட்டத்துல கூட கபஸ்தான் ரெண்டு ஏக்கர்ன்றாங்க அந்த பிரச்சனை மாவட்ட ஆட்சித்தலைவர் காவல் கண்காணிப்பாளர்கள் பலனுடைய கோட்ட ஆட்சியர்கள் தலையிட்டு அதை சுமூகமா முடிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாவட்டத்தில் அமைதியாக இங்கே இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் முகமதியர்கள் இங்கே சிறுபான்மை வாழக்கூடிய மக்கள் வளர்ந்த அவர் தொழில் செய்கிறவர்கள் எல்லாரும் வாழணும் விரும்புகிறோம் அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அமைதியான இந்த நகரத்தில் தேவையில்லாத மனு போட்டு கிண்டல் கேலி பண்ணி பிரச்சனை பண்ணி அமைதியின் எடுக்கிற அந்த சூழ்ச்சி செய்கிற அந்த சன் பரிவார வாழக தொண்டர்களின் கொண்டத்தை அடக்கி முதலமைச்சர் தலைமையில் இந்த அரசு பிரச்சனைகளையும் இங்கே தீர்மானமாக வாசிக்கப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து அத்தனையும் சமூகமாக முடித்து தர வேண்டும் என்று கேட்டு நீங்கள் இந்த வகுப்பு திருத்த சட்டமாக இருக்கலாம் புதுசில் சட்டமாக இருக்கலாம் சிஏ என்ஆர்சி ஆக இருக்கலாம் இது எல்லாம் என்றைக்கும் நாங்கள் அடிமடைந்து ஏற்றுக்கொள்வர்கள் அல்ல எதிர்த்து நின்று போராடக்கூடிய மாணவர்கள் தமிழ்ச்சமூகத்தின் ஓர்மையோடு என்றைக்கும் நாங்கள் எதிர்ப்போம் என நெருமை இஸ்லாமியர்களின் உறவுகளுக்கு கை கொடுப்போம் கை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் தோல்விடுப்போம் துணைப்போம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூட முடிவு செய்கிறேன் நன்றி வணக்கம்